வணக்கம் நண்பர்களே, நம்ம Kurumayin valimai YouTube channel சார்பாக நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னவென்று பார்த்தா, இன்றைய நிலைமையில் அரசியல் நிலைமையில் அன்புமணியின் கை, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்களின் கை ஒசந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், அரசியலில் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்துக்காக அந்த 20% இடஒதுக்கீடு கோரி பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சும், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கச்சத்தீவை மீட்கணும் அது சம்பந்தமான பேச்சும், இன்னைக்கு விவசாயிகளின் நலனை பாதுகாக்க வேண்டும் அது சம்பந்தமான பேச்சும் இன்றைக்கி ஒரு பரபரப்பை இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பை உருவாகியிருக்கு. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணியை இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக தனது திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைக்க வேண்டும் என்று அவர்களுடைய ஆசையும் அவர்களுடைய முக்கியமான வேண்டுகோள் போல இன்னைக்கு அமைச்சர்களிடையே பேச்சுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் இன்னைக்கு கை ஒசந்துறதுக்கு காரணம், இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு பெரிய மாசான ஒரு வரலாற்றுக்கு மிக்க ஒரு பெரிய போராட்டத்தை இன்னைக்கு கையில் எடுக்கிறதுக்கு அவங்க வாய்ப்பாக அமையுது. ஏன்னு சொன்னால், நீ தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்புன்றது வந்து ஒரு முக்கியமான கணக்கெடுப்பாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம், இந்த சமுதாயத்துக்கு இவ்வளோ மக்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்தால் இந்த அடிப்படையில் இவங்களுக்கு இவ்வளோ சலுகைகள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்த்து தான் அவங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இது வந்து வன்னியர் சமுதாயம் ஒரு பின்தங்கிய சமுதாயம். அந்த மக்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படக்கூடிய மக்கள். இன்னைக்கு விவசாய வேளாண் குடி மக்கள், கூலி தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், இது போல பல விதமான தொழில்களை செய்து கொண்டு இன்னைக்கு ஏழ்மையான நிலைமை, நடுத்தர வர்க்கம்ன்ற பேரில் அவங்க வந்து இன்னைக்கு ஏழ்மையான நிலைமையை நோக்கி இன்னைக்கு போயிட்டுருக்காங்க. முழுக்க முழுக்க இன்னைக்கு சென்னையை நோக்கி விவசாயத்தை விட்டுவிட்டு அவர்கள் வந்து இன்னைக்கு கட்டட புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாகவே இன்னைக்கு போயிட்டுருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்களுடைய சலுகைகள் பறிக்கப்பட்டது முழுக்க முழுக்க அவங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கிறது. அவங்களுக்கு இன்னைக்கு முன்ன இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது அவங்க கொஞ்சம் மகிழ்ச்சியான ஒரு சலுகையாக அதை எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதையும் பறி போனது வந்து இன்னைக்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தால் இன்னைக்கு பறி போய்விட்டது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய புலம்பல்கள் இருக்கிறது. இந்த புலம்பலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இவர்களுக்கு அந்த 10% இடஒதுக்கீடை கொடுத்தால் கண்டிப்பாக வந்து ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்தால் இந்த சமுதாயத்துக்கு இவ்வளவு சலுகைகள் கொடுக்கலாம் என்று இவர் வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு இவங்களுடைய கடிதங்கள் கொடுத்தால் கண்டிப்பாக இந்த 10% இடஒதுக்கீடு இந்த வன்னியர் மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பாக இருக்கும். அதனால் வந்து இந்த பகுதியில் இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரும்பான்மையான சமுதாயம் யார் என்று சொன்னால் வன்னியர்கள். இந்த வன்னியர்களுக்காக போராடக்கூடிய தலைவர் யார் என்று கேட்டால் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவர்களின் மகன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான். இதனால் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு பெரும்பான்மையான மக்கள் இவங்களுக்கு இந்த 10% இடஒதுக்கீடு கிடைக்கணுன்றதுல இவங்களுடைய போராட்டங்கள் அதிகமாக வலுவெடுக்கிறது. இவங்களுடைய போராட்டங்கள் மக்களின் நலனை சார்ந்தே சில போராட்டங்கள் இருப்பதால் இன்னைக்கு மக்கள் இவர்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்து இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் இன்னைக்கு இவருக்கு பின்னாடி போராடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. 10% இடஒதுக்கீடு சம்பந்தமாக எந்த போராட்டம் அறிவித்தாலும் மாற்று கட்சியில் இருக்கும் வன்னியர்கள் கூட இன்னைக்கு ஒன்றிணைந்து போராடுறதுக்கு, எதிர்கால சங்கதிகளுக்காக ஒன்றிணைந்து போராடுறதுக்கு நீ தயாராக இருக்கும் நிலையில் இருக்கிறார்கள். அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 10% இடஒதுக்கீடை கொடுத்து இவர்களை அனுசரித்து சென்றால் தைலாவரத்தில் உள்ள கலைஞர் சொன்ன பாணி தான் இது. ஏன்னு சொன்னால் கலைஞர் சொல்லுவார், தைலாவர தோட்டத்திலிருந்து எனக்கு தைலம் வந்து கொண்டிருக்கிறது. அதுபோல் இன்னைக்கு அவர் வந்து ஒரு மருந்து, தலைவலிக்கான ஒரு மருந்து வந்து இன்னைக்கு முதலமைச்சர் பெறுவதற்கு கண்டிப்பாக இந்த 10% இடஒதுக்கீடை கொடுத்தா தைலாவர தோட்டத்திலேருந்து கண்டிப்பாக இவருக்கு ஒரு தைலம் வரத்துக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பாமக கூட கண்டிப்பாக நம்ம கூட்டணி வைத்தால் மட்டுமே கண்டிப்பாக நம்ம அடுத்த 2026இல் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பாக அமையும். அதனால் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவை தன் கூட்டணி வலைக்குள் வைப்பதற்கு நிறைய அவங்களுக்கு வாய்ப்பு அமையுது. இதை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்கி தரக்கூடாது. அதனால் கண்டிப்பாக பாமகவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வலைக்குள் வைக்க வேண்டும்ன்றதுல மூத்த அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு தெளிவாக இருக்கிறாங்க.
ஆனால் அன்புமணியோ மிக தெளிவாக இருக்கிறார். ஏன் என்று சொன்னால் இந்த வன்னியர்களுக்கான இந்த சாதி வாரி கணக்கெடுப்பும் 10% இடஒதுக்கீடும் இது சம்பந்தமான போராட்டங்களில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செய்து அரசாங்கம் எங்களை நோக்கி எங்களுடைய இலக்கு என்ன என்று கேட்டால் சாதிவாரி கணக்கெடுப்பு இதை வந்து எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மக்களுக்கு பெரிய ஒரு பலம் அமையும். அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு பெரிய வாழ்க்கை திறன் மேம்படக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதனால கண்டிப்பாக இந்த 10% இடஒதுக்கீடு கண்டிப்பாக பெறுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்துக்கோ இது சம்பந்தமான அந்த கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கான அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு அந்த 10% இடஒதுக்கீடு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி பெரிய அரசியல் ஒரு கூர்மையான ஆயுதம் போல இதை வந்து திரட்டி வருகிறார்கள். இந்த 10% இடஒதுக்கீடுக்கு ஸ்டாலின் எந்த அளவுக்கு செவி சாய்ப்பாரு? இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ள வச்சா மட்டுமே அவர் வட தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சீட்டு வாங்குறதுக்கு பெரிய வாய்ப்பா அமையும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை கண்டிப்பாக உள்ள வைக்கும்போது தவெக வந்து பெரிதும் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ள வைத்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஒரு மர்ம வலை தான் இது, கூட்டணி வலை, பெரிய மர்ம கூட்டணி வலை. இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கிறதுக்கும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை வச்சு தான் நம்ம எல்லாமே எதிர்க்க முடியும் அப்படின்றதுல வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மூத்த அமைச்சர்களும் இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க. இதை வந்து எந்த அளவுக்கு இவர்களுடைய அரசியல் பலம் பெருக போகிறது பார்க்கலாம். Okay friends.